இங்கே பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு அது ஒரு மதவாத கட்சி அப்படிங்கிற முத்திரையை தொடர்ச்சியாக குத்திட்டே இருப்பாங்க. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் மதவாத கட்சி அப்படிங்கிற முத்திரை குத்துறாங்க? மற்ற எல்லா கட்சிகள்லையும் மத நம்பிக்கை கொண்ட மக்கள் இருக்கும்போது ஏன் இந்த கட்சிக்கு மட்டும் இப்படி ஒரு முத்திரை குத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்முடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடத்திட்டு இருக்கும்போது அவர் மீது ஒரு வழக்கறிஞர் செருப்பை வீசிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த நபர் செருப்பை வீசிய போதும் கூட அவர் அதை பெருசாக பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அந்த வழக்கை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. அவர் அதை பெருந்தன்மையாக எடுத்துகிட்டு கடந்து போனாலும் இது நாடு முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு BR Gavai அவர்கள் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால, அவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதையும் தாண்டி அவர் வந்து அம்பேத்கரிய அரசியலை பேசுபவராகவும், அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தீராத நம்பிக்கை கொண்டவராகவும், சனாதன கோட்பாடுகளுக்கு எதிரான மனநிலை கொண்டவராகவும் இருக்கிறதுனால தான் ஒரு உச்சநீதிமன்றத்தின் ஒரு விசாரணை அறையிலேயே இப்படி ஒரு அசம்பாவித சம்பவம் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அவர் சமீபத்தில் நடந்த ஒரு வழக்கில், ஒரு கடவுள் சிலையை மீட்டுத்தரக்கூடிய வழக்கில் நீங்கள் கடவுள்கிட்டேயே போய் கோரிக்கை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணதுனால அந்த குறிப்பிட்ட வழக்கறிஞர் அவர் மீது உள்ள கோபத்தில் இவர் வந்து சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக, கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த செருப்பை வீசியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்து நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்தி இருக்கு. எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள்லாம் கண்டன குரல்கள் எழுப்பிட்டு இருக்கும்போது இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சின்னு முத்திரை குத்துறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு தலைவர்கள் கூட இந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அதற்கு மாறாக கர்நாடகத்தை சார்ந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த செருப்பு வீசிய வழக்கறிஞருடைய மனதைரியத்தை நான் பாராட்டுறேன், அவர் மன்னிப்பு கேட்கல அப்படின்னு வந்து இந்த சம்பவத்தை இன்னும் ஊக்கப்படுத்துகிற விதமாக தான் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸோ இதுவரைக்கும் பிரதமர் தரப்பில் இருந்தோ பாரதிய ஜனதா கட்சி தலைமை தரப்பில் இருந்தோ இந்த சம்பவத்தை கண்டிக்கலை அப்படின்னும் போது இதை அவங்க மறைமுகமாக ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறத இதிலிருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி என்னதான் ஜனநாயக முகத்திரையை, அதாவது முகமுடியை அணிஞ்சிட்டு மக்கள் மத்தியில் வந்து நின்னாலும் அவங்கள பின்னாடி இருந்து இந்த சனாதன சக்திகளோ சனாதன கோட்பாடுகளும் தான் இயக்குது அப்படிங்கிறத நம்மளால் இந்த சம்பவத்திலிருந்தே புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி என்னதான் ஜனநாயகம் பேசினாலும் அவங்க மீது மதவாத கட்சி அப்படிங்கிற முத்திரை திரும்ப திரும்ப குத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான ரீசன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.